ஒரே ஒரு தொகுதியில் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் தனியாக நின்று, சிதம்பரத்தை தவிர வேறு எந்த தொகுதியிலாவது நீங்கள் நின்று டெபாசிட் வாங்குங்க. நீங்கள் எந்த தொகுதியிலுமே உங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது. சிதம்பரம் கூட பழைய நிலைமை. திமுகவுக்கு எதிர்ப்பாக தானே கட்சியை ஆரம்பிச்சிங்க. stalin மற்ற கட்சியில் வளரணும், நீங்கள் இருந்தால் அவர் வளர முடியாதுங்கிற சுயநலத்தில் தானே கருணாநிதி உங்களை கட்சியை விட்டு விளக்குனார். அன்னை அதுக்காக எத்தனை பேரெல்லாம் தீ குளிச்சாங்க. அத்தனை பேர் ஆத்மாக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேளுங்க. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஓட்டு வேணும். எதுக்கு அரசியல் சட்டத்தில் போட்டால் நீங்கள் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாதான் ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை உங்கள் கட்சியில் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்குது. நீ துணைவேந்தர்கள் பதவிகளை பூரா ஏலத்துக்கு விடுவ அப்படின்னு உங்களை கேள்வி கேட்குறாருல்ல, அப்படி கேள்வி கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் வச்ச வாட்ச் டாக் தான், காவல் நாய் தான் வந்து கவர்னர். வணக்கம். இன்றைய முக்கியமான அரசியல் செய்திகளை பற்றிய விமர்சனங்களை பார்ப்போம். முதல்ல வந்து பொன்முடி, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, பொன்முடி வழக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. பொன்முடி வழக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவருக்கு மூன்று ஆண்டுகள் தண்டனை கொடுத்தார். ஆனால் அவருக்கு வந்து இந்த கால அவகாசம் கொடுத்தார். தண்டனை கொடுத்த கையோடு பேசாமல் இருந்திருந்தாலும் இவங்க அதுக்கு போய் ஸ்டே வாங்குறது கஷ்டமாக இருக்கும். ஒரு மாத கால அவகாசம் அப்படி கொடுத்ததுனால அவங்க இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஐம்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணி பத்து மூத்த வழக்கறிஞர்கள், இங்கிலீஷில் சீனியர் கவுன்சில், இவங்கெல்லாம் வந்து ஒரு சீனியர் கவுன்சில் ஆகிறதே எவ்வளோ கஷ்டங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. எல்லா வழக்கறிஞர்களும் சீனியர் கவுன்சில் ஆகிட முடியாது. அனுபவம் இருக்கணும், நேர்மையாக அவங்க வாதாடவங்களாக இருக்கணும், அவங்க கேரக்டர்லாம் பார்ப்பாங்க அந்த காலத்தில். இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சீனியர் கவுன்சில்னு கொடுப்பாங்க. ஜட்ஜுக்கு அடுத்தது அவங்க யூனிஃபார்மே வேறு மாதிரி இருக்கும். சாதாரண வக்கீல் யூனிஃபார்ம் மாதிரி இருக்கார், பின்பக்கம் வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்தால் மற்றவங்க எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்க. அவ்வளோ மரியாதை. நாளாக நாளாக அதெல்லாம் மாறி இப்போ ஜட்ஜுங்க ரெண்டு பேர் தெரிஞ்சால் சீனியர் கவுன்சில் ஆயிடலாம் அப்படிங்கிற நிலைமை வந்து எல்லாரும் அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க, ஜட்ஜுங்களோட ஆதரவு இருக்கிறவங்கெல்லாம் இப்போ சீனியர் கவுன்சில் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் அது மாதிரி தகுதி இல்லாதவர்களெல்லாம், தகுதி உள்ளவர்கள் சீனியர் கவுன்சிலாக இருந்தால் நூறு கோடி கொடுத்தாலும் தப்பான வழக்குக்கு போக மாட்டாங்க. ஆனால் பொன்முடி இதில் பத்து வக்கீலுங்க சேர்ந்து ஐம்பது கோடியை வாங்கி கூறு போட்டுக்கிட்டு ஜட்ஜு ரூமில் போய் ஐம்பது பேர் பத்து பேர் நின்ன உடனே பெரிய பெரிய ஆளுங்க வந்து நிற்கிறாங்களேன்னு ஸ்டே கொடுத்துட்டார்.
சரண்டர் ஆகிறதுக்கு ஸ்டே கொடுத்துட்டார் ஜட்ஜு ரூம்லேயே. சட்டம்ல இப்படி ஒரு இது இருக்குது பாருங்கள். அதனால் தப்பிச்சார். அதுக்கப்புறம் இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு, உச்ச நீதிமன்றத்தில். உச்ச நீதிமன்றம் தண்டனைக்கு ஸ்டே கொடுத்தா அவர் வந்து ஜெயிலுக்கே போகாமல் தப்பிச்சிடலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து லஞ்ச வழக்குகளில் மிக கடுமையாக இருக்காங்க. அவங்க சொன்ன சில விஷயங்கள், செந்தில் பாலாஜி இதில் பணம் வாங்கிட்டு வேலைக்கு கொடுத்தாருன்னு சொல்லி அதில் சமாதானம் பண்ணிக்கிட்டாங்கங்கிறதையே ஏற்றுக்கல உச்ச நீதிமன்றம். லஞ்சத்தை ஒழிக்கணும், சமாதானம் கிடையாது, வழக்க போடுங்கன்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் மற்ற வழக்குகள்லாம் இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு தண்டனை கொடுத்தால் அதுக்கு ஸ்டேயை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம். இந்த வழக்கில் மட்டும் பொன்முடிக்கு ஆதரவாக ஸ்டே கொடுப்பாங்களா? கொடுத்தா அது சட்டத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாகிவிடும். அதனால் முதல்ல பதினெட்டாம் தேதி போட்டிருந்தாங்க, மார்ச் பதினெட்டு. இப்போ அதை முன்னாலேயே கொண்டு வந்து மார்ச் பதினொன்றாம் தேதி, அதாவது வருகிற திங்கட்கிழமை மீண்டும் வருகிறது. திங்கட்கிழமை தீட்டிடுவாங்க உச்சநீதிமன்றம், ஜெயிலுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்குது நீதித்துறை மேலே. பதினொன்றாம் தேதி இவருக்கு லாடம் கட்டி விடுவார்கள் அப்படிங்கிற அது வந்து உறுதியாயிடுச்சு. மேலும் அவர் எம்எல்ஏவாக இருந்தார்ல, திருக்கோயிலூர் ஏதோ ஒரு தொகுதி, அந்த எம்எல்ஏவாக இருந்த அந்த தொகுதி காலியாக இருந்ததுன்னு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு சட்டசபை சபை செயல சட்டசபை செயலகத்திலிருந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் கயிறு நெருங்கி கொண்டிருக்கிறது பொன்முடிக்கு. திங்கட்கிழமை கூடுமானவரை, திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை நம்முடைய சேனலில் அவர் நடனமாடிக்கொண்டே இருந்த காட்சியுடன் அவர் ஜெயிலுக்கு செல்லும் காட்சியவும் கூடிய விரைவில் உங்கள் அனைவருக்கும் ஒளிபரப்புவோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது கூட்டணி விஷயத்துக்கு வருவோம். தமிழ்நாடு அரசியல்கள் கட்சிகளின் கூட்டணி காமெடி, எல்லா கட்சிகளிலேயுமே காமெடி, நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல. ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே சொல்லாமல் ரொம்ப அமைதியாக எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டே இருக்காங்க. திமுக கூட்டணியை பற்றி முதல்ல வருவோம். வெளியில் எந்த பிரச்சனையும் இல்லை. காங்கிரஸுக்கு சீட்டு கம்மியாக கொடுத்தேன்னாங்க. காங்கிரஸ் எடப்பாடிகிட்ட போய் பேச ஆரம்பித்தார், பயந்துட்டாங்க திமுக. மறுபடியும் காங்கிரஸை கூப்பிட்டு வான்னு சொல்லி முதல்ல நாலு அஞ்சுன்னு அவங்க இப்போ ஏழு எட்டுக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸ் வந்து போன தடவை பத்தை கொடுத்தீங்க, அதை மட்டும் கொடுத்துருங்க, நான் உங்களோடையே இருந்துடுறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ வெளியிலேயே தெரியாமல் காங்கிரஸை சமாதானப்படுத்தி விட்டார் stalin. ஏழு எட்டு எட்டு வரை வந்துட்டாங்க. இப்போ பத்துக்கும் கொடுத்துருவாங்கங்கிறது தான் என்னுடைய இது. இல்லைன்னா இந்தியா கூட்டணிக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருமே. காங்கிரஸ் dmk விலகிட்டாங்கன்னா இந்தியா கூட்டணிங்கிறதே இல்லாமல் போயிருமே. அதனால் கூடுமான வரை பத்து தொகுதிக்கு திமுக ஒத்துக்கொள்ளும் அப்படிங்கிற சூழ்நிலை இன்றைக்கு நிலவி வருகிறது. அதனால் திமுக வந்து வெளியிலேயே தெரியாமல் தகராறு பண்ணாமல் முடிச்சிட்டாங்க திமுகவை.
அடுத்தது திருமாவளவன் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தார், எனக்கு மூணு சீட்டு வேணும், நாலு சீட்டு வேணும். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது திருமாவளவன். ஒரே ஒரு தொகுதியில் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் தனியாக நின்று, சிதம்பரத்தை தவிர வேறு எந்த தொகுதியிலாவது நீங்கள் நின்று டெபாசிட் வாங்குங்க. நீங்கள் எந்த தொகுதியிலுமே உங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது. சிதம்பரம் கூட பழைய நிலைமை. இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்திலே உங்களுக்கு டெபாசிட் கிடைக்குமாங்கிறதே மிகப்பெரிய சந்தேகம். ஒழுங்கான கேண்டிடேட்டை போட்டால். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா ஆட்களை கரெக்டாக போட்டு திருமாவளவனை தோக்க வச்சாங்கல்ல, அதுதான் உங்களுடைய உண்மையான நிலைமை. அப்போ தான் திருமா திருமாவளவன் கேட்டார், என் ஓட்டெலாம் எங்கே போச்சு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமோ என்னமோ தான் வந்தது, அப்போ திமுக ஓட்டு எங்கே போச்சு, இல்லை திமுககாரன் எனக்கு போட்டிருந்தா ஏன் ஓட்டு எங்கே போச்சுன்னு கேட்டார். இதுதான் அவர்களின் உண்மையான செல்வாக்கு. அதனால் மூணு சீட்டு நாலு சீட்டு கேட்குறதுக்கு என்ன கூட்டணி என்னவோ ஒன்றும் புரியலை. இந்த கட்சிக்காரவங்களும் ஒத்துக்கிறாங்க. முதல்ல நாம் கூட என்ன மூணு சீட்டு கேட்குறது, அந்த இது லாட்ரி மார்டின் அவங்க சொந்தக்கார கட்சியில் சேர்த்துருக்காரு. அவங்க சொந்தக்காரங்களாம் மிகப்பெரிய பணக்காரவங்க. அவங்க போய் விசிகால சேரணுங்கிற அவசியமே இல்லை. மிகப்பெரிய கட்சிகள்கிட்ட தான் சேர்க்கணும். bjp யில் சேரணும், காங்கிரஸில் சேரணும், admk திமுக இதில் தான் போய் சேரணும். ஆனால் அவர் போய் விசிகால ஏன் சேர்ந்தாருன்னா, அவருக்கு ஒரு பொது தொகுதியை கொடுத்து எம்எல்ஏ எம்பி ஆக்க நினைத்தார் stalin. ஆனால் அது செய்தி கசிஞ்ச உடனே, ஆஹா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பண்ணுற குள்ள நெறித்தனம், நமக்கு வேண்டிய ஆளை விசிகால கொடுத்து சீட்டு வாங்குகிற விஷயம் வந்துருச்சு அப்படின்னு அதை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு இப்போ ரெண்டு தொகுதி, சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் ரெண்டையும் விசிகாவுக்கு கொடுத்துட்டாங்க. திருமாவளவன் சொல்கிறார், ஒரு ஒரு சில விஷயங்களுக்காக நான் ஒத்துக்கிட்டேன், என்னமோ செல்வாக்கு கொடி கட்டி பறக்கிற மாதிரி, தனியாக நின்னா நூறு சீட்டு ஜெயிக்கிற மாதிரி, எம்பியில் தனியாக நின்னா இருபது சீட்டு ஜெயிக்கிற மாதிரி இப்போ திருமாவளவன் அரசியல் பேசுகிறார். உங்களுடைய உண்மையான பலம் என்ன என்பது நீங்கள் தனி தனியாக நின்று ரொம்ப நாள் ஆச்சுல்ல, தனியாக நின்று வாங்குங்க, அஞ்சு பர்சன்ட் ஓட்டை வாங்குங்க, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட உங்களுக்கு வராது. ஏதோ இந்த ஒரு சீமான் வந்துட்டு ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு ஒவ்வொரு இதுலையும் தனியாக தனியாக நின்று தைரியமாக வாங்குறாருல்ல, அது மாதிரி மற்ற கட்சிகளுக்கெல்லாம் சொல்கிற ஒரு எலெக்ஷன் ரெண்டு ஒரு இதுலையாவது நீங்கள் தனியாக நின்று உங்கள் சதவீதத்தை காமிங்க. யாருக்குமே அந்த தைரியம் இல்லையே. அதனால் திருமாவளவனுக்கு ரெண்டு சீட்டு திமுக மறைமுகமாக அப்படியே சத்தம் இல்லாமல் முடிச்சுட்டாங்க. காங்கிரஸைக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. மதிமுகவுக்கு ஒரு சீட்டு, அவங்க தான் எல்லாத்துக்குமே ரெடி. என்ன சொல்கிறாங்க, ஒரு சீட்டான் ராஜ்யசபா வந்து அப்புறமா பேசி முடிவெடுத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சீட்டு தான். பம்பரத்தில் நிற்கிறார். ஏன்னா பம்பரத்தில் நின்று இந்த தடவை ஓட்டு வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் கோவிந்தா, எது கோவிந்தா, அவருடைய பம்பரம் சின்னம் கோவிந்தா. அதனால் இவர் சொல்லிட்டார், திரும்ப அவரே வைகோ ஒரு சீட்டு பம்பரத்தில் நிற்க போகிறோம், ஒத்துக்கொண்டோம்.
இதையும் சொல்லியிருக்கலாம். நான் வந்து சாதிக் பாட்சா கோ தற்கொலை கோ தற்கொலை அல்ல, கொலைதான், அதுக்கு stalin தான் காரணம் அப்படின்னு நான் சொன்னதை நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இன்னொன்று என்ன சொன்னீங்க, டூ ஜியில் வந்து இப்போ சுட்கேஸ் சுட்கேஸாக கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அது இதுக்குள்ளே அறிவாலயத்துக்குள்ளே போச்சு, சுட்கேஸ் சுட்கேஸான்னு நான் சொன்னது, அதற்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது திமுக. திமுக கட்சியை நீங்கள் விமர்சித்ததை பற்றி பரவாயில்ல, கருணாநிதி அவர்களையே ஜாதியை சொல்லி விமர்சிச்சிங்க, அதுக்கும் மன்னிப்பு கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே இறுதியாக ஒன்று, எதுக்கு நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிங்க? திமுகவுக்கு எதிர்ப்பாக தானே கட்சியை ஆரம்பிச்சிங்க. stalin மற்ற கட்சியில் வளரணும், நீங்கள் இருந்தால் அவர் வளர முடியாதுங்கிற சுயநலத்தில் தானே கருணாநிதி உங்களை கட்சியை விட்டு விளக்குனார். அன்னை அதுக்காக எத்தனை பேரெல்லாம் தீ குளித்தாங்க. அத்தனை பேர் ஆத்மாக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டு திமுக தரும் இந்த பிச்சை போடும் இந்த ஒரு சீட்டை வாங்கிட்டு போங்க. தமிழ்நாடு அரசியலை வந்து நீங்கள் என்ன ஆரோக்கியமான அரசியலாக நடக்குது என்று யாரை அசிங்க கேவலப்படுத்தி பேசுகிறார்களோ அவர்களுடன் தோளில் கையை போட்டுட்டு போகக்கூடிய விஷயங்கள் தான் அங்கே நடக்குது. அப்படித்தான் வைகோவுடைய கூட்டணி. அடுத்து ஒரு கூட்டணி, அது என்ன கூட்டணினா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறது. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்குன்னா அது என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு முப்பத்தெட்டுகளில் நேதாஜி ஆரம்பித்தார். காங்கிரஸை விட்டு விலகி வெளியில் வந்த உடனே ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு கட்சி ஆரம்பித்தார். என்ன கொடி தெரியுமா? புலிக்கொடி. கொடியில் வந்து புலி பாஞ்சு மீனிக்கு இருக்கும், அதுதான் அவருடைய புலிக்கொடி. சின்னம் என்ன வாங்கினார் தெரியுமா? சிங்கம் சின்னம். இன்றைக்கி கூட நிறைய பேர் சீமான் போன்றவர்கள் இல்லை இலங்கை தமிழர்கள் ஒரு சில பேர், புலியை நீ ஏன் பயன்படுத்தின அப்படின்னு கேட்குறாங்க. புலி உங்கள் சொந்தமாக? அது நேதாஜி சின்னம்ப்பா. நேதாஜியோட கொடியில் போட்டார் அன்னைக்கே புலி புலியோட சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் போட்டது அவருடைய சின்னமே புலி தான். அரசியல் கட்சிக்கு சின்னம் சிங்கம், கொடியில் புலி இருப்பது தான் அவருடையது. அந்த புலிங்கிறது உங்கள் யாருக்கும் சொந்தமல்ல, புலி என்பது நேதாஜிக்கு தான் சொந்தம். நேதாஜி தான் முதல்ல உபயோகப்படுத்தினார். நீங்கள் இன்றைக்கி புலியை வச்சுக்கிட்டு புலி என்னமோ உங்களுக்கு சொந்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது தப்பு. ஏன்னா நாங்கள் இடையில நேதாஜி டிவின்னு போட்டு சைடில் புளியை போட்டோம். உடனே ஒரு சில பேர் எப்படி நீங்கள் புளியை போடலாம்? நாங்கள் கேட்டோம், என்ன புலி என்ன புலி? நாங்கள் தான். என்ன நீங்கள் தான் புலி? உங்களுக்கு ஒரிஜினல் புலி நேதாஜியோடதா? நாங்கள் நேதாஜி டிவின்னு வச்சுருக்கோம், அவர் இதை போடாமல் வேறு யார் இதை போடுவோம், வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோம். சீமா இவருங்க சீமானுக்கும் சொன்னோம், சில இலங்கை தமிழர்கள் சில பேர் கேட்டவங்களுக்கும் இப்படி தான் பதில் சொன்னோம். ஒரிஜினல் சின்னம் சி நேதாஜியின் சின்னம் அப்படி ஆரம்பித்தார் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். அந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் நேதாஜி விமான விபத்தில் இறந்துட்டாருங்கிற செய்தி வந்த உடனே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு தலைவராக யாரை போட்டாங்க? இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா சீட்டு ஜெயிப்பாங்க கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சுட்டு. அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் தான் ஜெயித்தாங்க. முத்துராமலிங்க தேவர் எம்பிக்கு நின்னெல்லாம் ஜெயித்தார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக நமது மாநிலத்தைச் சேர்ந்த முத்துராமலிங்க தேவரை ஆக்குனாங்க. அப்படிப்பட்ட உலக பிரசித்தி பெற்ற கட்சி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். அந்த கட்சிக்கு நேதாஜிக்கு பிறகு தலைவராக இருந்தவர் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த கட்சி யாரோட போய் கூட்டணி சேர்றாங்க? திமுகவோட. இந்த கட்சியை இழுத்து மூடிருங்கப்பா நீங்கள்லாம். திமுகவோட போய் கூட்டணி நீங்கள் வைக்கலாமா? நேதாஜியின் சீடரான முத்துராமலிங்க தேவர் தேசியத்தை பற்றி பேசினவர். நீங்கள் தேசத்தின் பற்றோட பேசின அந்த நேதாஜி கட்சியை யாரோட போய் சேர்க்குறீங்க? இந்திய சுதந்திரத்துக்காக உயிரே கொடுத்த அந்த தலைவரின் கட்சியை சுதந்திரத்தை இந்தியாவுக்கு கொடுக்காதுன்னு சொன்ன திராவிட திருட்டு கூட்டத்தோடு போய் கூட்டணி சேர்றீங்க. நீங்கள்லாம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு வச்சுக்கலாமா? அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்போதும் விபூதியோட ஆன்மீகத்தின் வடிவமாக விளங்கினார். தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள்னு சொன்னார். அந்த கட்சியை கடவுளை செருப்பால் அடித்தா நாசிகர்களோட போய் கூட்டணி சேர்றீங்க. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை வச்சு நீங்கள் சொல்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கா? அதனால் இன்றைக்கி என்ன பண்ணாங்க, அதனுடைய தலைவர் ஒருத்தர் இருந்தார், அவர் அதிமுகவில் போகிறேன்னாரு. உடனே இன்றைக்கி துணை செயலாளர் மற்றவங்களாம் நாங்கள் திமுகவுக்கு போகிறோம். சரி, திமுகவுக்கு போனீங்கல்ல, ஒரு stalin ஓடு சேர்ந்து ஃபோட்டோ பிடிச்சாலும் பரவாயில்லையே, நம்ம நாட்டு வக்கீல் இந்த ஆர்எஸ் பாரதி கூட போய் போட்டு இன்னும் ஃபோட்டோ பிடிக்கிறீங்களே, ஆர்எஸ் பாரதியோட நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதியோட ஃபோட்டோ பிடிச்ச ஒரே ஆள் நீங்கள். அவரை யாருமே மனுஷனாகவே நினைக்கிறதில்ல, திமுக stalin ஏ நினைக்கிறதில்ல. அவர்கிட்ட போய் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை அடகு வைக்கக்கூடிய ஒரு கூட்டணி இதுவும் இப்போ நடந்திருக்கு. அது மிகவும் நகைச்சுவைக்குரியது. அதுக்கு அடுத்தது நம்ம அவங்க பிரேமலதா. பிரேமலதா என்ன சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுகவோட கூட்டணி முடிவாயிடுச்சுன்னு சொல்லி பிரேமலதா, சுதீஷ், சதீஷ், அந்த ஒரு ஏழுமணி, அவங்க தங்கமணி, இவங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து வீடியோ போட்டு அனுப்புனாங்க. அப்போவே நான் சொன்னேன், இவங்களை நம்ப முடியாது. போன தடவை பதினஞ்சு எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்குகிற கடைசி கையெழுத்து போடுற நேரத்தில் பணத்தை வாங்கிட்டு சசிகலா பக்கம் போய் டிடிவியில் நின்று டெபாசிட் போனாங்க. இவர்கள் தேர்தலை வந்து தேர்தலுக்காக நிற்பதில்லை, எம்எல்ஏ எம்பி ஆகணும் தன்னுடைய தொண்டர்கள் என்பதற்காக நிற்ப நிற்கிறதில்லை, பணம் எவ்வளோ வரும் அதுக்காகத்தான் நிற்பாங்கன்னு அப்போவே சொன்னேன். அதனால் இந்த கூட்டணி உறுதின்னு நினைக்காதீங்கன்னு இன்றைக்கி அறிக்கை விடுறாங்க, பாஜகவுடன் பேசி கொண்டிருக்கிறோம்
பாஜகவை சேர்ந்த அனைத்து தலைவர்களுமே கேப்டனுடைய கோவிலுக்கு வந்து அவங்க இறுதி அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அதனால தேர்தல் என்று வந்தால் அனைவரும் வந்து கூட்டணிக்கு அழைப்பதும் பேசுவதும் ஒரு சம்பிரதாயம் தான்.
அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜ்யசபா சீட்டை வந்து நாங்கள் கேட்குறது எங்கள் உரிமைங்கிறாங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் நிச்சயமாக ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும் என்பதை எங்கள் உரிமையை நிச்சயமாக நாங்கள் கேட்போம்.
எவ்வளவு மோசமான விஷயம். போய் சட்டத்தை போய் இந்த பிரேமலதா அவங்களுக்கு படித்து காமிக்கணுமே.
ராஜ்யசபா சீட்டை கேட்பது உரிமையா? நம்ம அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லுது? ஒரு கட்சி ராஜ்யசபா உறுப்பினராக ஆகணும்னா அந்த கட்சியில் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஓட்டு வேணும். எதுக்கு அரசியல் சட்டத்தில் போட்டால் நீங்கள் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாதான் ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை உங்கள் கட்சியில் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்குது. சும்மா எலெக்ஷன் டைமில் பூரா நின்று அத்தனை தொகுதியிலையும் டெபாசிட்டை போய் வாங்கி டெபாசிட்டு போயிட்டு ரூபாயை வாங்கிட்டு எலெக்ஷனில் நின்றுக்கிட்டு ராஜ்யசபா உறுப்பினர் போய் ஓசியில் கேட்டால் உங்கள் உரிமைங்கன்னா அது என்ன என்ன எனக்கே புரியல. நீங்கள்லாம் ஒரு அரசியல் எப்படி இவ்வளவு நாள் தலைவராக இருக்கீங்க, உங்கள் உரிமையா? நம்முடைய அரசியல் இந்திய அரசியல் அமைப்பில் இப்போ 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 உண்மையான பற்று கொண்டுன்னு தானே உறுதிமொழி எடுக்கிறீங்க. அப்போ ராஜ்யசபா உறுப்பினரை கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. முப்பத்தி மூணு சீட்டு ஜெயிக்கலையா உங்களுக்கு தகுதி கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஓசியில் போய் இந்த ராஜ்யசபா சீட்டு எந்த கட்சியும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு முப்பத்தி மூணு எம்எல்ஏ முப்பத்தி நாலு எம்எல்ஏ மக்கள் ஆதரவு கொடுத்து ஜெயிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ராஜ்யசபா உறுப்பினர் தான் ஆகணும். ஓசியில் வாங்கக்கூடிய கலாச்சாரம் மோசமான கலாச்சாரம். அதை பாமகவுக்கும் சொல்கிறேன், கேட்காதீங்க. இவங்களுக்கும் தேமுதிகவுக்கும் சொல்கிறேன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எம்பிக்கு மட்டும் கேளுங்க. அப்போ புதிய தமிழகமும் கேட்டதாக செய்தி வந்திருக்கு, அதுவும் தப்பு. மூன்று கட்சிகளுக்கும் சொல்கிறேன், குறுக்கு வழியில் ராஜ்யசபா சீட்டை வாங்காதீங்க, அது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது முரசொலி டாய்லெட் பேப்பர், முரசொலி பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு டாய்லெட் பேப்பர்னு சொல்கிறேன் முரசொலி என்ன, அது யாரும் படிக்க மாட்டாங்க. திமுக காரங்களே தான் சொல்கிறேன். எப்படி வாங்குவாங்க தெரியுமா? அந்த திமுக உறுப்பினராக இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட, இந்தா ஆயிரம் பத்திரிக்கைக்கு உன் மாவட்டத்தில் ஆயிரம் பத்திரிக்கைக்கு சந்தா வாங்கி கொடும்பார் கருணாநிதி. மாவட்ட செயலாளர் போய் என்ன பண்ணுவார், ஒவ்வொருத்தன்ட்டே ஆயப்பா சந்தா வரும்போது கூட சொல்லுவாங்க, அதை ஏன் சார் படிப்பான், அதெல்லாம் யார் சார் கருணாநிதி என் உடன்பிறப்பேம்பார், என் உடன்பிறப்பே அப்படின்னு எழுதுவார். அது எதுவரை எடுபட்டுச்சு? எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தமேனு எழுது சொன்னதுக்கப்புறம் அந்த உடன்பிறப்பே போயிடுச்சு. எவனும் படிக்கிறது இல்லை. கட்சிக்காரன் சந்தாவே கொடுக்க மாட்டான். கடைசி மாவட்ட செயலாளரையோ நான் கொடுத்துட்றேன்ப்பா, அவர் தொந்தரவு அதிகம் இருக்குது, இந்த அவன் பேரில் சந்தா போட்டுறேன்ட்டு சந்தா கட்டாதவனுக்கெல்லாம் அந்த பத்திரிக்கை மாதம் டெய்லி போகும். அவன் அப்படியே வாங்கி அப்படியே பிரித்து கூட பார்க்காம வச்சிடுவான். கடைசி அது எப்போ படிக்காமல் இருந்தால் எதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்க டாய்லெட் போச்சுன்னா அதை எடுத்து போட யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் முரசொலிக்கு டாய்லெட் பேப்பர்னு ஒரு பேர். யாருமே படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி டாய்லெட் இதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதனால் அந்த டாய்லெட் பேப்பர் முரசொலி என்ன எழுதியிருக்காங்க, இந்தியாவிலேயே போதை மருந்து கடத்தலில் முதலிடம் குஜராத் தான். ஜாஃபர் சாதிக்கு கேஸ் வந்ததை வந்த உடனே இப்போ இந்தியா பூரா என்ன பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் இவ்வளவு இது கடத்துகிறாங்களான்னு பேசுகிறாங்கன்ட்டு டாய்லெட் பேப்பரில் என்ன போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அது வந்து போதை மருந்து கடத்தலில் குஜராத் தான் ஃபஸ்ட்டு.
போதை மருந்து கடத்தலில் குஜராத்தில் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு கப்பலில் கடத்திட்டு வர்றதை பிடிக்கிறாங்க. அப்போ எதில் முதலிடம்? போதை மருந்து கடத்தலை பிடிப்பதில் முதலிடம் குஜராத். போதை மருந்து பட பிடிக்கிறதுல நீங்கள் முதலிடம் பிடிச்சிருக்கீங்களா? கடத்துறதுல தான் நீங்கள் முதலிடம் பிடிச்சிருக்கீங்க. உங்கள் கட்சிக்காரன் தான் கடத்துகிறான். உங்கள் கட்சியில் அப்போ கட்சி நிர்வாகியாக இருக்கிறவன் கடத்துகிறான். அதுவும் ரெண்டாயிரம் கோடி கடத்துகிறான். பல வழக்குகள் அவன் மேலே இருக்குது, காப்பாற்றப்பட்டிருக்கு. யாரோட ஃபோட்டோ எடுக்கிறீங்க? கடத்தல்காரன் ரெண்டாயிரம் கோடி கடத்தணும், உங்கள் stalin ஓட ஃபோட்டோ எடுக்கிறான். உங்கள் stalin உடைய பையன் udhayanidhi யோட, சின்ன பையன் udhayanidhi யோட போய் ஃபோட்டோ எடுக்கிறான். ஸோ udhayanidhi க்கு எலெக்ஷன் டைமில் பூரா செலவுக்கு கொடுத்துருக்காங்கிற செய்தி கூட வருது. அவருடைய ரெட் ஜெயண்ட்டுக்குள்ள பணம் முதலீடு பண்ணியிருக்கான்னு கூட வருது. ஆக கடத்தலில் யார் முதலிடம்? நீங்கள் தான் முதலிடம். தமிழ்நாடு முதலிடம்னு ஏன் வந்தது? உங்களை மாதிரி ஆளுங்க ஆட்சியப்பு செய்ய தெரியாதவங்களை வந்து முதலமைச்சராகவும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் வந்ததுனால தமிழ்நாடு கடத்தலில் முதலிடம். க குஜராத்து கடத்தலில் வந்து கடத்தலை கண்டுபிடிப்பதில் முதலிடம். அதுதான் அவங்க. குஜராத்தில் இருக்கிற மந்திரி, இப்போ முதன் மந்திரி அவன் கடத்தல் பண்ணவனோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்களா? இல்லை குஜராத்தில் முதல் மந்திரியோட பையன் இங்கே கடத்தல் பண்ணவனோட ஃபோட்டோ எடுத்திருக்காங்களா? அதிகாரிகள் எடுத்திருக்காங்களா? டிஜிபி எடுத்திருக்காரு. டிஜிபி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, அது சரியான விளக்கம். டிஜிபி மேலே தப்பு இல்லை. ஏன்னா டிஜிபி சொன்னபடி ஸ்பான்சர் பண்ணுவாங்க. போலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனிங்க காரு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அதில் அவசர போலீஸ்னு எழுதிக்குவாங்க. அது யூஸ் ஆகும். பஸ் ஸ்டாண்டெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சிசிடிவியை வந்து பெரிய கம்பெனிஸ் போட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி தான் ஜாஃபர் சாதிக்கு வந்து கொஞ்சம் சிசிடிவி போட்டு கொடுத்துருக்கான் ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் இது தெரிஞ்ச உடனே டிஜிபி வந்து அந்த கேமராவெல்லாம் எடுத்து திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ டிஜிபி வந்து தெரிஞ்சு வாங்கலை, தெரிஞ்சு ஃபோட்டோ எடுக்கலை. ஆனால் நீங்கள்லாம் stalin கடத்தல்காரன் தெரிஞ்சு ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, உங்கள் பையன் கடத்தல்காரன் தெரிஞ்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, உங்கள் சினிமா இயக்கங்கள் சினிமா கம்பெனிகள்லாம் அவன்கிட்ட தெரிஞ்சே தான் தொடர்பு வைத்திருக்கிறீர்கள். அதனால் போதை போதை மருந்து கடத்தலில் முதலிடத்தில் இருப்பவர்கள் திராவிட மாடல் அரசு தான். தமிழ்நாடுன்னு சொல்ல நான் விரும்பலை, உங்கள் திராவிட மாடல் அரசு தான் அப்படிங்கிறத வந்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது சீன மங்கை கனிமொழி அவர்களின் உளறல். என்ன உளறினாங்க இன்னைக்கு? அதாவது கவர்னர் வந்து ஏன் வச்சுருக்கோன்னு கேட்குறாங்க. கவர்னரை ஏன் வச்சுருக்கோம்? அதாவது வேலைக்காரனாக வச்ச மாதிரி சொல்கிறாங்க. யார்? சீன மங்கை கனிமொழி.
போய் நீங்க போறதே அந்த உரையை படிக்கிறதுக்கு தான், ஆளுநர் உரையை படிக்க மாட்டேன்னா வீட்லயே இருங்க.
எதுக்கு அந்த பெட்ரோலை வேற வேஸ்ட்? உங்களுக்கு வீடு வச்சு நீங்க இங்க உங்களை உட்கார வச்சிருக்கிறதே செலவுதான்.
நீங்களாக வச்சுருக்கீங்க, மத்திய அரசாங்கம் கொண்டாந்து வச்சுருக்காங்க. இன்னும் உங்கள் வேலைக்காரனா என்னமோ வேலைக்காரனை வச்சுருக்கிற மாதிரி ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னு. அவங்களுக்கு ஏன் சம்பளம் கொடுக்கணும்? நீங்களா சம்பளம் கொடுக்குறீங்க? நீங்கள் மத்திய அரசாங்கத்திலேருந்து எவ்வளவு நிதி வாங்குறீங்க, உதவி, மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதி அவர். அதனால் இவங்க ஏதோ வேலைக்கு வச்சுருக்கிற மாதிரி. நாங்கள் கூப்பிட்டா வந்து படிச்சுட்டு போகணுமா? நீங்கள் ஆயிரத்தெட்டு அசிங்கங்களை எழுதுவீங்க, கூப்பிட்டா கவர்னர் வந்து படிச்சுட்டு போகணும். சட்டமும் த கனிமொழிக்கு வந்து சட்டமும் தெரியல, இந்திய அரசியல் சட்டம்னா என்னன்னு தெரியல. நீங்கள் கூ எழுதுறதெல்லாம் படிச்சுட்டு போகிறதுக்கு உங்கள் வீட்டு வேலைக்காரனா அவன் கவர்னரு? இவங்க தான் வச்சுருக்காங்களாம். சீனமங்கை கனிமொழி சொல்கிறாங்க, இவங்க தான் வச்சுருக்கோம், இவங்க நாங்கள் தான் வச்சுருக்கோம். அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இதை விட்டுட்டு இவரை நாங்கள் எழுதுனதை படிக்கணும்னு விட்டு, அதான் நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் என்னென்ன கருமத்தையோ எழுதுவீங்க அவர் படிப்பாரா அப்படின்னு. அதுக்கடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுதான் அண்ணாதுரை ஆட்டுக்கு தாடின்னு கரெக்டாக சொன்னாராம்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு வாசகம், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு.
உங்கள் அண்ணாவுக்கே ச இது தெரியலையே, உங்கள் அண்ணாவை பெரிய அறிவாளிம்பீங்கள. உங்கள் அண்ணா படித்தது வந்து M A history, M A history, M A பா politics நம்ம படித்தார், டபுள் எம்ஏ. அவர் மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க. M A politics, M A history. ஆனால் அவர் எம்எஸ்சி ஜுவாலஜி படிக்காமல் போயிட்டார். ஏன்னா ஆட்டுக்கு தாடி, நீங்கள் யாராச்சும் ஆட்டுக்கு தாடி வளர்ந்து பார்த்துருக்கீங்களா? கிழட்டு ஆடிக்கு தான் தாடி வளரும். அது கிழடு ஆகுறதுக்குள்ளே எல்லாருமே ஆட்டை வெட்டி போயிடுவாங்க. அதனால் இப்போ போய் நீங்கள் தமிழ்நாட்டிலேயே அந்த ஆடி உள்ள ஆடுன்னு தேடினீங்கன்னா ஒன்று கூட இருக்காது. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஆட்டுக்கு ஜுவாலஜி படி ஒரு ஆட்டுக்கு ரெண்டு வருஷம் தாண்டி மூணாவது வருஷம் வரும்போது தான் வந்து தாடி வளரும்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆண் ஆட்டுக்கு தான் முக்கால்வாசி தாடி வரும், பெண்ணுக்கு பெண் ஆட்டுக்கு கொஞ்சம் கம்மின்னு சொல்லுவாங்க. ஆக எந்த ஆடையும் ஆண் ஆடாக இருந்தாலும் பெண் ஆடாக இருந்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆனால் கிழட்டு ஆடுன்னா அறுத்துருவாங்க. அப்போ ஆட்டுக்கு தாடி இருக்கிறத நீங்கள் பார்க்கவே முடியாது. அது மிகவும் அரிய ஒரு காட்சி. எம்எஸ்சி ஜுவாலஜி படிச்சிருந்தா உங்கள் அண்ணாதுரைக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எம்ஏ ஹிஸ்ட்ரி படித்ததுனால ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் நீ ஏதோ வந்து ஸ்லேடையில் பேசுகிறதுக்காக சொல்லி விட்டுருப்பார். அதனால் உங்கள் அண்ணா சொன்னதே தப்பு. ஆட்டுக்கும் தாடி இருக்காது, ஆனால் நாட்டுக்கு கவர்னர் என்பது மிக முக்கியம். காரணம், உங்களை மாதிரி கொள்ளக்காரங்களை இருக்கிற வரை தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய கவர்னருங்கிற ஒரு ஒருத்தர் இருக்கணும். Is a watch dog, காவல் காப்பவர். மத்திய அரசாங்கம் அவரை வச்சு தமிழ்நாட்டை காவல் காத்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுங்க நாட்டையே கொள்ளையடிச்சுட்டு போயிட மாட்டீங்களா? அதுக்காகத்தான் கவர்னர் தேவையில்லை. என்ன கேள்வி கேட்குறாரே, என்னை வந்து சான்சலர், நான் தான் நீதிமன்றத்துக்கு வந்து இது யூனிவர்சிட்டிக்கு பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உன்னை எப்படி பண்ணுறது? நீ படிக்காதவன், நீ அரைகுறையாக படித்தவன், நீ துணைவேந்தர் பதவிகளை பூரா ஏலத்துக்கு விடுவ அப்படின்னு உங்களை கேள்வி கேட்குறாருல்ல. அப்படி கேள்வி கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் வச்ச வாட்ச் டாக் தான், காவல் நாய் தான் வந்து கவர்னர். திருடர்களிடமிருந்து நம்மளை காப் நமக்கு நம்ம மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு காவல் நாய் தான் கவர்னர். அதனால் ஆட்டோட ஒப்பிடாதீங்க, காவல் நாய் அவர் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து அதே கடை சீன பெண்மணி கண்மொழி என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி வந்து அடிக்கடி என்னென்னா தமிழ்நாட்டுக்கு பிரதமர்னு நினப்பு அப்படின்னு. இந்தியாவுக்கு பிரதமர்னா தமிழ்நாடு இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் பிரதமர் அவர் தான். அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. என்ன தமிழ்நாட்டுக்கு பிரதமர்னு நினப்புனா, அவர் இந்தியாவுக்கு பிரதமர்னா என்ன அர்த்தம்? எல்லா மாநிலங்களுக்கும் அவர் தான் பிரதமர். அடிக்கடி வந்தாலும் ஓட்டு கிடைக்காதான், அது மக்களில் சொல்லணும். ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது மக்களில் சொல்லணும். நீங்கள் சொன்ன நீங்களே நாலாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க. இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு எவன் ஓட்டு போட போகிறான்னு பார்க்கலாம். இந்த லட்சணத்தில் அவருக்கு வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா மக்களின் பிரதிநிதியாக நீங்கள் மக்கள் மனதை சரியாக புரிஞ்சு வச்சுருக்கீங்களா? மக்களுடைய நிலை ம மனநிலை என்னங்கிறத தூத்துக்குடியில் போய் பாருங்கள். நீங்கள் உங்கள் திராவிடத்துக்கு எதிராக மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை தூத்துக்குடியில் போய் பாருங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. பாண்டிச்சேரியில் ஒம்பது வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொன்று இருக்காங்க. உடனடியாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பந்த் நடந்திருக்கு பாண்டிச்சேரியில். மிக கொடூரமான விஷயம் இது. கடுமையான சட்டங்கள் இருக்கணும், உடனடியாக அவனை தண்டிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் உடனடியாக தண்டனை கொடுப்பதற்கு இந்திய ஜனநாயகத்தில் வழி இல்லையே. இந்திய ஜனநாயகத்தில் என்ன சொல்கிறாங்க? தே இது கோர்ட்டில் வச்சு ஆதாரத்தை நிரூபித்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்திய நாட்டு சட்டம், ஒரு ஜனநாயக நாட்டு சட்டமெல்லாம் மோசமாக இருக்க, இதை வந்து மகளா மகளிர் கோர்ட்டில் தான் வைப்பாங்க. மக மகளிர் கோர்ட்டில் வந்து இதை விசாரித்து தண்டனை கொடுப்பதற்கே ஒரு வருஷம் ஆகுமே. இந்த ஒரு வருஷம் ஆகுதுன்னா ஃபா தடை அறிவியல் துறையிலேருந்து ரிப்போர்ட் வரணும் ரிப்போர்ட் வரணும்னு ஒரு வருஷம் போலீஸோ காத்துக்கிட்டு இருப்பாங்களே. தடை அறிவியல் துறையிலேருந்து உடனே வந்து ஒரு ரிப்போர்ட் வரணும், அறிக்கை வரணும்னா தடை அறிவியல் துறையில் ஆட்கள் இல்லையே, ஓய்வு பெற்று பணி பணியிடங்கள்லாம் காலியாக இருக்க, அதை அரசாங்கம் முதல்ல போய் நிரப்புங்க. ஒரு வாரத்தில் தடை அறிவியல் துறையிலேருந்து நீங்கள் ரிப்போர்ட்டை வாங்குங்க, ஆறு மாதத்தில் இவர்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. ஏன்னா பாலியல் பலாத்காரத்தில் இப்போ என்ன வந்துருச்சுன்னா, அந்த செக்ஷன் படி, பாலியல் பலாத்கார செக்ஷன் படி தூக்கு தண்டனை வரை கூட முதல்ல பத்து வருஷம்தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனைன்னு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழந்தைகள் சிறார்களுக்கு எதிராக பாலியல் பலாத்காரம் நடக்கிறது நிர்பயா கேஸுக்கு அப்புறம் தூக்கு தண்டனைன்னு மாற்றிட்டாங்க. அதனால் உடனடியாக தூக்கு தண்டனை கொடுத்தாலுமே ஒரு ஆறு மாதத்துலையாச்சும் ஒரு வருஷத்தில் கொடுக்கலாம். அப்போ தான் அதுதான் சட்டம், வேறு வழி இல்லை. ஆனால் பந்து நடத்துகிறாங்க, சீக்கிரம் அவனை தூக்கில் போடணும்னு. ஆறு மாதமும் ஒரு வருஷத்தில் இவனுக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டா மகளிர் இதில் அங்கிருந்து ஹைகோர்ட்டுக்கு போவாங்க.
உயர் நீதிமன்றத்தில் ரெண்டு வருஷம் ஆகும். அதை முடிஞ்ச உடனே அதிலிருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அங்கேருந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகும். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து எதிராக தீர்ப்பு வந்த உடனே ஜனாதிபதிக்கு கருணை மனு போடுவாங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். கருணை மனுவில் வந்து அவரை வந்து தண்டிக்கணும்னு சொல்லிட்டாலும் கியூரேட்டிவ் பெட்டிஷன்னு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு அதை ஒரு வருஷம் எடுப்பாங்க. ஆக நம்முடைய நாட்டின் சட்டமுறையை மாற்றினால்தான் இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்களில் ஈடுபடுபவர்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்கும். மக்கள் பந்து பண்ணுறாங்க, கரெக்டு தான். ஆனால் சட்டம் இப்படி இருக்க, அதனால் சட்டத்தை மாற்ற வேணும். ஒரு விரைவான தண்டனை கிடைக்கிற அளவுக்கு, நிறைய அப்பீல் இதெல்லாம் இல்லாத அளவுக்கு சட்டத்தை மாற்ற வேண்டும். அப்போது தான் இது மாதிரி கடுமையான குற்றவாளிகளுக்கு தண்டனை உடனே கிடைக்கும். இத்துடன் நேரமின்மை காரணமாக இன்றைய செய்தி அலசல்கள் இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.